الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى أيضا: فذكر فإن الذكرى تنفع المؤمنين. وقال رسول الله صلى الله عليه وسلم: الدين النصيحة. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியிலே உபதேசம் என்று சொன்னால் என்ன, அந்த உபதேசத்தை எம் சமூகத்தின் மத்தியில் எவ்வாறு பார்க்கப்படுகின்றது போன்ற ஒரு சில விடயங்களை இந்த இடத்தில் ஞாபகமூட்டலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே கூறி காண்பிக்கின்றான், ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். நீங்கள் என்ன செய்யுங்க, ஞாபகமூட்டுங்கள். அந்த ஞாபகமூட்டல்கள் நிச்சயமாக முஃமின்களுக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடும் என்று அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனிலே கூறி காண்பிக்கின்றான். இந்த உபதேசம் என்ற ஒரு விடயத்தை நாம் எடுத்து நோக்குவோமேயானால், எம் சமூகத்தின் மத்தியில் உபதேசம் செய்வதென்பது, நல்லுபதேசம் செய்வதென்பது கெட்ட ஒரு கண்ணோட்டத்திலே பார்க்கப்படுகின்றது. எந்த அளவுக்கென்று சொன்னால், அட்வைஸ் பண்ணுவது, அதாவது ஒரு புத்திமதி கூறுவது, ஒரு உபதேசம் செய்வதென்பது என்று சொன்னாலே இப்போது நிறைய பேருக்கு என்ன ஒரு கடி மாதிரி, அது ஒரு கெட்ட விஷயம் மாதிரி. அட்வைஸ் பண்ணுறது பிடிக்காது, அட்வைஸுங்கிறதே பண்ணப்படா என்கிற மாதிரி ஒரு கெட்ட ஒரு பார்வை அதன் மூலமாக பார்க்கப்படுகிறது. இதை நாம் கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கோம். இந்த விஷயம்ங்கிறது, இந்த உபதேசம் செய்வதென்பது நபிமார்கள், ஒவ்வொரு நபிமாரும் அவர்களுடைய அந்த உம்மத்திற்கு செய்த ஒரு முக்கியமான ஒரு பணி இந்த உபதேசம் செய்வது. நாம் ஒவ்வொரு நபிமாரை எடுத்தாலும், நூஹ் நபியாக இருக்கட்டும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கட்டும், அய்யூப் நபியாக இருக்கட்டும், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் அனைவரும் ஒரு உபதேசம் என்கின்ற ஒரு விடயத்தை மிகவும் ஒரு உன்னதமான ஒரு பணியாக கருதி அதை என்ன செஞ்சாங்க, செய்து வந்தாங்க. ஆனால் நம்முடைய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ உபதேசம் செய்வதென்பது ஒரு கெட்ட ஒரு விஷயம் மாதிரி நம்முடைய சமூகத்தில் இந்த சமூக வலைத்தளங்களும் இந்த மீடியாக்களும் அதை பரப்பி வச்சிருக்கி. நமக்கு தெரிந்த ஒரு விடயம்தான், ஒரு மனிதனாக இருக்கக்கூடியவன், ஒரு முஸ்லீமாக வாழக்கூடிய ஒரு இஸ்லாமியன் அவனுடைய ஈமான் என்ன செய்யும்? கூடும், குறையும். அல் ஈமான் யஸீது வ யன்குஸ். அப்போ நம்ம இந்த ஈமானை புதுப்பிக்கிற, ஈமானை அதிகரிக்கிற போன்ற விடயங்கள் எதன் மூலமாக செய்யலாம்? ஒருவர் நமக்கு ஒரு விஷயத்தை எத்தி வைக்க மூலமாக தான் நான் என்ன செய்யும், நமக்கு ஈமான்கள் கூடும். மனுஷனுங்கிறவன் எப்படிப்பட்டவன்? மறதிக்கும் தவறுக்கும் மத்தியில் படைக்கப்பட்டவன் இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? மறதியாக சில விஷயங்களை செய்வோம். வேலை பழுக்கள் காரணமாக என்ன செய்வோம்? மார்க்க விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் தூரமாகலாம். அப்போ நமக்கு ஒரு ஆள் உபதேசம் செய்யக்குள்ள, அது சம்பந்தமாக பேசக்குள்ள, மார்க்க விஷயம் சம்பந்தமாக எத்தி வைக்கக்குள்ள நம்முடைய ஈமான் கூடும். மார்க்கத்தின் பக்கமான நம்முடைய அந்த நெருக்கம் இன்னும் அதிகரிக்கும். எனவே உபதேசங்கள் செய்வதென்பது இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கட்டாயமான ஒரு விடயம். அதை நம்ம கட்டாயம் கருத்தில் கொள்ளணும். அதுபோன்று இந்த உபதேசங்கள் பிரயோஜனம் அளிக்கின்றதா? எம் சமூகத்தின் மத்தியிலே அதிகம் அதிகமாக உபதேசங்கள் என்ன செய்யப்படுகிறது, மேற்கொள்ளப்படுகிறது. நாம அன்றாடம் கண்ணூடாக காண்றோம். நம்ம சமூக வலைத்தளத்தை திறந்தாலே என்ன, ஒரு பயான் இல்லாத, ஒரு குர்ஆன் வசனம் இல்லாத, ஒரு ஹதீஸ் இல்லாமல் நாம் அதை கடந்து போக மாட்டோம். நாம் வாராந்தம் ஜும்ஆக்களை கேட்கும், வாராந்தம் ஒரு பயானாவது ஆக குறைஞ்ச கேட்கிற சிச்சுவேஷன் நமக்கு இருக்கு. ஆனால் இந்த உபதேசங்கள் நமக்கு பிரயோஜனம் அளிக்கின்றதா? நமக்கு தெரியும், சென்ற வெள்ளிக்கிழமை எல்லா பள்ளிவாயல்களும், அதிகமான பள்ளிவாயல்களில் என்ன பயான், என்ன ஜும்மா நடந்துச்சு? அனர்த்தங்கள் எமக்கு உணர்த்தியது என்ன? அனர்த்தங்கள் எவ்வாறு ஏற்படுகிறது? இதற்கான காரணம் என்ன? அழிவுகள் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன? நம்ம என்ன செய்யணும்? பாவங்கள் செய்யக்கூடா, பாவங்களை அதிகமாக செய்யக்கூடாது, நம்ம அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கியவர்களாக இருக்கணும், இல்லாட்டி நமக்கு அழிவு வந்துடும். இப்படியெல்லாம் என்ன செய்யப்பட்டுச்சு? சென்ற கிழமை எல்லா இடங்களிலும் பரந்த அளவில் ஜும்ஆக்களை கேட்டோம். ஆனால் இந்த ஜும்ஆக்கள் எம்மில் ஏற்படுத்திய மாற்றம் என்ன? மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கா? மாற்றங்களை ஏற்படுத்தி இருந்தால் எமது பள்ளி வாயல்கள் நிறைந்து காணப்படும், எமது மார்க்க விடயங்கள் அதிகமாக காணப்படும், மார்க்கத்தினோட தொடர்புகள் அதிகரித்து காணப்படும். ஆனால் அப்படி அதிகரித்ததாக நமக்கு தெரியலையே சகோதரர்களே. பள்ளி வாயல்களுக்கு அந்த காலம் தொடக்கம் இந்த காலம் யார் வந்தாங்களோ அப்போ அவங்க தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஜும்ஆவுக்கு யார் நேர காலத்தோடு வந்தாங்களோ அவங்க தான் இப்போ வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஜும்மாவுக்கு நேர காலத்தோடு போகிற உபதேசம் பண்ணப்படலையா? இல்லை நமக்கு தெரியாதா? ஏன் நம்மளோட வாழ்க்கையில மாற்றங்கள் வருவதில்லை? மாற்றங்கள் வராததுக்கான காரணம் என்ன? இதெல்லாம் பற்றி யோசிக்கமா? இதெல்லாம் பற்றி யோசிக்கிறதே இல்லை. நாம ஏனோ தானோண்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். மாற்றம் வராத காரணம் என்னன்னு சொன்னால் நாம் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல, அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. நம்ம வேற வேற விஷயங்களுக்கு நாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி இதற்கு என்ன செய்யலை, நாம் முக்கியத்துவம் கொடுக்கல. வேறொரு விஷயத்தை எடுத்து நோக்குங்க. வேற ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னை பற்றி பேசப்படுகிறது, அல்லது வேற ஒருவரை பற்றி பேசப்படுகிறது, நம்ம சமூக வலைத்தளங்களில் கேட்கும். அதுபோன்று வேறு வேறு நியூஸ் சேனல்களூடாக கேட்க சொன்னால் அதுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை நாம் இந்த மார்க்க உபதேசங்களுக்கு கொடுக்கிறது மிக குறைவு. மார்க்க உபதேசங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டால் இது போன்ற தர்பியா நிகழ்வுகளுக்கு என்ன செய்யும், ஆட்கள் அதிகமாக கூடும். ஆனால் நம்முடைய பள்ளி வாயில்களையோ ஒரு பொது ஸ்தலத்திலேயோ மார்க்க விஷயங்களை செய்தவமாக இருந்தால் அரசியலுக்கு கூடுற கூட்டத்தில் காவாசி கூட அதுக்கு என்ன செய்தில்லை, கூடுதில்லை. அரசியலுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தில் இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சிகளுக்கு கொடுக்கமில்லை. ஏனென்று சொன்னால் அது நமக்கு பெருசாக படுறல்ல. ஏனென்று சொன்னால் இந்த உலகம்தான் நமக்கு பெருசாகப்படுகிறது. இந்த உபதேசங்கள் நமக்கு பிரயோஜனம் அளிக்காததுக்கு காரணம் என்ன? நம்ம இந்த உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன் அவ் காபிரஸ் சபீல். நீங்க இந்த உலகத்தில் எப்படி ஆகிருங்க, ஒரு வழிப்போக்கனை போல என்ன செய்யுங்க இருங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க தானே. அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு தண்ணீருக்குள் கையை விட்டு கையை எடுத்து போட்டு அந்த கையில ஒட்டிருக்கிற அளவுதான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை, கடல் அளவு மறுமையுடைய வாழ்க்கை இருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் நம்ம இந்த உலகத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த உலகத்தை நேசித்து கொண்டிருக்கோம், மறுமைக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது கிடையாது. இந்த உலகத்தில் வாழ்ந்து பல பல வருஷங்களாக வாழ வந்தவர்கள் போன்று, பல்லாயிரம் வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ வந்தவர்கள் போன்று என்ன செஞ்சிட்டு இருக்கோம், ஒரு மறுமையுடைய எண்ணமே இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு மறுமையை பற்றி ஒரு யோசனை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்களே, அந்த வகுனங்கிற நோய், மரணத்தின் மீதான வெறுப்பு, உலகத்தின் மீதான ஆசை நம்முடைய சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தத்தையும் இப்போ இருக்கா இல்லையா? நரகத்தை பற்றி ஒரு பயம் கிடையாது, நரகம் எவ்வாறுபட்டதுன்னு சொல்லி ஒரு அச்சம் கிடையாது, அல்லாஹ் நம்மளை தண்டிப்பானேன்னு சொல்லி ஒரு பயம் கிடையாது. அந்த நரகத்தினுடைய எரிகள் மக்கள் தானே, மனிதர்கள் தானே, கற்களும் மனிதர்களும் சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுறான். ஆனால் அதை பற்றி ஒரு பயம் கிடையாது, அதை பற்றி ஒரு அச்சம் கிடையாது, சுவனத்துக்கு நம்ம போகணுமேன்னு சொல்லி ஒரு ஆசை கிடையாது. அப்ப எப்படி நமக்கு இந்த உபதேசங்கள் பிரயோஜனம் அளிக்கும்? எவ்வளவுதான் உபதேசங்களை கேட்டாலும், எவ்வளவுதான் பயான்களை கேட்டாலும், எவ்வளவுதான் குர்ஆனை பிரட்டினாலும் நமக்கு பிரயோஜனம் அளிக்கவில்லை என்று சொன்னால் நமக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. நாம அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் உபதேசங்கள் பிரயோஜனம் அளிக்கக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும் சகோதரர்களே.